ஐம்பது டிக்கெட் ஐம்பது ஆள் உள்ள அனுப்பணும். ஆமாம், என்ன வேலை கடைசி புடிச்சு என்ன வேலையை போச்சு? இப்போ அவனு டிக்கெட் கிளிக்கிற வேலையாகி போச்சு கடைசியாக தேட்டரில் போய். இல்லை, பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது இது. நம்ம நானும் பேசிட்டு இப்போ உதயகுமார் சாரும் பேசி ராஜன் சாரும் பேசிட்டு இது பேசிட்டே போகிற விஷயமே இல்லை. இது இதுக்கு தீர்வு வேணும். நடிகர் சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும், இயக்குனர் சங்க ச- சம்பளத்தை குறைக்கணும், டெக்னீஷியன் சம்பளத்தை குறைக்கணும், ஷூட்டிங் செலவு என்ன குறைக்கணும். இது மட்டும் இல்லையே ப்ரொடியூசருடைய சூழ்நிலை, இது மட்டும் இல்லையே. நாங்கள் எல்லாம் குறைச்சிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், செலவு செலவு குறைப்போம், எல்லாம் ஒத்துழைக்கணும். நாங்கள் நாங்கள் ஒத்துழைக்கிறோம், ஓகே, ஒத்துழைக்கல, ஒத்துக்கிட்டதை எல்லாம் ஒத்துட்டாங்க எல்லாருமே. இது இல்லை பிரச்சனை. இப்போ ஷூட்டிங் செலவு குறைக்கிறது பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை, ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை. அதுதான் போராட்டம். இன்னைக்கு படம் பண்ணுறது ஈஸி, பணம் இருந்தால் படம் பண்ணிடலாம், ரிலீஸ் பண்ணுறதா இன்னைக்கு முடியல.